தை பொறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம். தங்கச்சம்பா நெல்லிலையும் தங்கமே தங்கம். தை பொறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம். யார் அங்கங்கேயும் ஓடுறது?
ஆமா.
அவங்ககிட்ட கொடுக்காத. ஒரு டப்பா எடுத்து அதில் வைடா.
முட்டையை வாங்கு. போச்சு தொட்ட.
உடைக்காத, உடைக்காத.
டீ போடு. சைலண்ட் வாட்சர்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? ஃபோனில் தண்ணியை ஊத்துனது நான் தானே. டிட்டி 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 டிட்டி. ஏய், என்ன பண்ற? எங்க போற? சார்ஜ் போடுந்தா, சார்ஜ் போடு. மாட்டியே ரெண்டு சோறு பையில. ரெண்டு ரெண்டு சோறு. ஒரு வேலை செய்யுது, ஒரு வேலை செய்யுது, ஒரு வேலை, ஒரு வேலை, ஒரு வேலை, ஒரு வேலை கூட செய்யுது. கை கொடு, கை குடுறா. சே, கை குடுறானா நக்கிண்டே. என்னம்மா? யாரும்மா? யாரும்மா? என்னாச்சுமா? மில்க் மில்க் காயட்டு பார்க்குறேன். அதனால் கமெண்ட் பண்ணுற வரைக்கும் மியூட்லேயே போட்டுடலாம்.
ஹாய் யூசுப், வாங்க சிஸ்டர். பொங்கல் வாழ்த்துக்கள் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், thank you. உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 4 பசங்களும் நல்லா இருக்காங்களா? 4 பூனைக்குட்டி பசங்களும் நல்லா இருக்காங்க, நான் பெற்ற 2 பசங்களும் நல்லா இருக்காங்க. அனைவரும் நலம். உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எங்க போயிட்டீங்க? உங்களெல்லாம் ஆளே காணோம். என்னாச்சு ஜெரி? What happened? எதுதான் பார்த்து பயந்து ஓடியாரா? குறும்பு, நீ என்ன பண்ற? யாரை பார்த்து பயந்து ஓடியார பாப்பா? யார் என்ன சொன்னாங்க? ஸ்வீட்டா டீ குடிக்கணும் போல இருக்கு. Sweet sweet sweet. எல்லாரும் சிறப்பாக இருக்காங்க சிஸ்டர். Super, very good. தித்திக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you Arun bro, thank you so much. எங்க ஜெர்ரி? எங்க எங்க ஓடி வந்தா? எங்க போன ஜெரி? எதுக்கு ஓடி வந்த? டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே பொங்கல் பண்ணணும். 10:30க்கு 10 o'clock மேலே தான் பண்ண போகிறோம். இது மாடி வீட்டில் இருக்கவங்க அவங்க போட்டிருக்காங்க, நான் போடல கோலம். அழகா இருக்குல்ல? ஹாய், யாருக்கு வேணும்? அடுப்புல பால் வேற வச்சுட்டு வந்துட்டேன். ஏய், உள்ள வா, உள்ள வாங்க, உள்ள வாங்க. குட்டீஸ் கமிங் சார். பாய்க்கு தான் பயந்து ஓடி வந்திருப்பா போல இருக்கு. டீ கொதிக்குது, டீ தூள் கொதிக்குது, பால் ரெடி ஆகுது. யாரெல்லாம் டீ சாப்பிட்டீங்க?
ஸ்ட்ராங் டீ குடிக்க போறேன், ஸ்ட்ராங் டீ. அவ்வளோதானா? கமெண்ட்ஸ் அப்படி நிற்குது. பாய் எங்களுக்கெல்லாம் வேண்டாம், இவங்களுக்கு தான் வேணும் போல. வந்து எட்டி பார்க்குறாங்க. ரொம்ப குளிரா இருக்குது, இதான் வாங்கி கொடுத்தாங்க, ஜாலியாக தூங்கலாம் அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க போல. ம். சம்பவம் பொங்கல் கூட எஃப்எம் ரேடியோ லீவ் இல்லையாம்மா? நோ, நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். Okay Arun bro. FM radio any டைமும் இருக்கும் சம்பவம். நீங்கள் வேணால் வேறு லைவ் போயிடுங்க, உங்களுக்கு என் பாட்டு கேட்காது. ஓகேவா? நான் கூட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இந்த சுண்டல் சாப்பிட்றேன், அப்புறம் டீ குடிக்க போகிறேன். என்ன குட்டி பையா, குட்டி பையா? எனக்கு இதை சொல்றது தான் என் வேலை. அப்படியா? சொல்லுங்க. ம். அங்கேருந்து வரும்போதே பல்ல கடிக்கிற இமோஜி, முறைக்கிற இமோஜி இதெல்லாம் பிடிக்காது எனக்கு. கடைசி வரைக்கும் நமக்கு அந்த புது பாய் வாங்கி தர மாட்டாங்க போல. நமக்கு இந்த மேட் தான் எப்பவுமே போல. ஆமா, மேட்டா பாருங்க, டேபிள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். டேபிள் மேலே தான் படுப்பாங்களாம். அப்புறம் இந்த பேக் மேலே தான். அப்புறம் கீழே அதுவும் பட்டு துணி, பட்டு துணி விரிச்சு வச்சிருக்கேன், அதில் தான் படுப்பாங்க. அப்புறம் மேலே என்னோட பெட்ல வந்து என்னோட போர்வையில் படுத்துப்பாங்க. என்னாச்சு ஜெரி, டாய்லெட்ல வந்து துட்டு போற? சொல்லி கொடுக்குறியா பசங்களுக்கு? ஒன்று தண்ணி குடிக்குது.
ஓ, அப்போ ஹார்ட் வேணுமா உனக்கு? நீ ஒரு வெங்காயமும் தர வேணாம், கிளம்புடா லூசு பயல. காலங்காத்தாலே வந்துட்டு எரிச்சல் வருது. உங்ககிட்ட யாரு ஹார்ட் கேட்டா? நீயே ஒரு லூசு. உன் ஹார்ட் எனக்கு எதுக்கு? எனக்குன்னு ஒரு ஹார்ட் இருக்கு, அது என்கிட்ட இருக்கு. சரியா? அதுதான் புதுப்பாய் வாங்கி தரல, அப்புறம் எங்க போவாங்க? புது பாயில படுக்க மாட்டாங்க. கொஞ்சம் அழுக்காயிடுச்சுன்னா அதையும் அப்புறம் வாஷ் பண்ணாதான் படுப்பாங்க அது மேல. என்ன தங்கம், என்ன வேணும்? அது அவங்களுக்கு முட்டை வேகுது, பால் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் கொடுக்குற வரைக்கும் இப்படிதான் மூஞ்ச மூஞ்ச பார்ப்பாங்க. அக்கா Munushree is back. Sorry Manushree, நீங்க எங்க போயிருந்தீங்க? உங்க வீட்டுல எத்தனை பூனைக்குட்டிகள் இருக்கிறது? 4 இருக்காங்க. டாம் எங்க காணோம்? டாம காலையில இருந்து பார்க்கலையே நானு. 2 குட்டி கேட் இறந்துருச்சு. இந்த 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 2 கேட் இருக்குல்ல, அந்த பக்கம் உட்காந்துருக்கல மேட்ல, அவ தான் அவங்க அம்மா. Manushree happy Pongal. Arun bro happy Pongal உங்களுக்கும். இன்னும் ஒரு கேட் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்கும்ல, அது பேர் டாம். உங்களை காணுமே. சித்திமா டாம் வந்தாளா? 10 நாள்ல. ஆனா டாமே காணோம். மேல தூங்குதா? எங்க போயிருந்தீங்க மனுஸ்ரீ? ஆளே பார்க்க முடியல. நானும் லைவ் போடுறதில்ல. ஏய் சண்டை போடக்கூடாது. ம் அப்படியே ஓட்டமா ஆட்டமா போட்டுட்டு இருக்கா. நாங்க டவுன்ல தான் இருக்கோம், சென்னை சிட்டி. சரி அக்கா, நான் சென்னையில் இருக்கேன் நான். ஏற்கனவே நீங்கள் கேட்டீங்கல்ல எங்கே இருக்கீங்கன்னு. சென்னையில் வடபழனி அருகில். ஹாய் ரைமிங் மணி, வாங்க. ஹாப்பி பொங்கல். பொங்கல் சமைச்சு யார் யாரெல்லாம், சாரி, சாமி கும்பிட்டு யார் சாப்பிட்டது சொல்லுங்க. டெய்லி லைவுக்கு வரேன். அப்படியா? டெய்லி நானே லைவ் போடலையே, நீங்கள் எப்படி வந்திருப்பீங்க? நானும் இடையில போடல ரொம்ப நாளாக. சும்மா போர் அடிக்குதுன்னு போட்டேன். வேலை இருக்கு. ஆனால் நீங்கள் போட்டால் வரேன். Okay, thank you, thank you Sri, thank you so much. Pongal சாப்பிட்டாச்சா? யார் யாரெல்லாம் ஸ்வீட் பொங்கல் சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் லேட்டாக தான் சாமி கும்பிட போகிறோம். என்னடா ஒரே ஓட்டம் குட்டீஸ்? ஆ, நான் சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர். சாமி கும்பிட்டாச்சா அப்போ? Very good very good. என்னம்மா இறங்குமா கீழே. சாரி, கழுவுன பாத்திரம்லாம் எடுத்து வைப்போம். அவன் மேலே தண்ணி பட்டுச்சான் கரண்டியிலேருந்து ஊ அப்படின்ட்டு ஓடுறான். ஸ்கூல் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாங்க, அப்போ பொங்கல் தந்தாங்க. அப்படியா? ஹாய் ரவி ப்ரோ, வாங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் Meenakshi. Thank you, thank you so much. உங்களுக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சாரி, அப்படியே சத்தமாக இருக்குல்ல. லைக் போட்டு விட்டேன். லைக் போடலைனாலும் பிரச்சனையே இல்லை சகோ. Anyway thank you. அக்கா நீங்கள் டாக் வளர்க்குறீங்களா? இல்லையே. டாக் கத்தும்ல, அதனால வளர்க்க அலௌடு இல்லை. இங்கே நாம் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். I like black cats. Okay, எங்கள் வீட்டில் இருந்தது பிளாக் கேட், ஓடி போயிட்டான், ஊர் சுத்த போயிட்டான். ஆக்சுவலி நான் 3 பிளாக் கேட் வளர்த்துருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் ஒன்று இருந்தது. இப்போ கூட ஒரு பிளாக் கேட் வரும். பொம்பளை பொம்பளை போனது. 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து சாப்பிட்டு போச்சு. ஏய், அப்படியே ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒய்னா புரியல. இல்லைன்னா ஓடிதான் போகும். ஆம்பளை பொண்ணுலாம் வீட்டில் இருக்காரு. ஏய், துவைச்ச துணியெல்லாம் உத வாங்க போறீங்க ரெண்டு பேரா. ஜெரி போயிட்டாரு. ஓ ஆமா, ராசாத்தி மனசுல நீ ராசா உனக்குத்தான். இந்த ராசாத்தி மனசுல நீ ராசா உனக்கு. ஏடி இதோ தள்ளி விட்டுட்டுனா அடி வாங்குவ பாத்துக்கோ. ஸ்ட்ராங் டீ குடிக்க போறேன். என்று நீ சொன்னானது இள நெஞ்சம். என்னம்மா, என்னாச்சு ஜெரிமா? என்ன வேணும்? ம், டிங் டிங் டிங். யாராவது? I am fourth ஸ்டாண்டர்டா? ஹாய் பெருமாள், வாங்க, welcome. Good morning, happy Pongal. காலை வணக்கம். Thank you. Happy Pongal Perumal. உங்கள் ஒய்ஃபுக்கு உங்கள் பசங்களுக்குலாம் சொல்லிடுங்க. எல்லாருக்கும் happy Pongal. Same to you. என்னடா வேணும்? ஆ, தாராளமாக கூப்பிடலாம் ஆண்டின்னு. கூப்பிடுமா ஸ்ரீ, நோ ப்ராப்ளம். இல்லைன்னா அம்மானு கூப்பிடு. என்ன பாப்பா, என்ன பண்ற? இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ற? நோ நோ சோரிஜி, கீழே இறங்கு. உனக்கு மருந்து வாங்கி போடுறேன் இரு. இன்னும் வீடெல்லாம் முடியாக்கி விட்டுருவா அப்புறம். சோரி சோரி. காளீஷ் வா, சாப்பிடு சாப்பிடு வா. ஓகே, ஒரு கால் இருக்கு, அதனால நான் அதோட முடிக்கிறேன் லைவை.
உன் மருமக போட்டிருக்கா கொடி சும்மா தான் கிடக்கு.
நான் எங்க போடுறேன்னா எல்லாம் போடு.
என்னடா மேல ஏற முடியாது, உத வாங்குவ நீ. நீ மேல ஏறி உட்காந்து அவனும் மேல ஏறணுங்கிறான். இறங்கி கீழே பிடி.
பேசாம இரு.
தெரியுமா? டாம் எங்க? டாம் மேல இருக்கியா? பரன் மேல ஏறி படுத்து கத்துக்கிட்டாங்க.
3 நாளைக்கு ஆகுது.
பாய் அக்கா, பாய், thank you.